Guys, நம்ம தமிழ்நாட்டில் BDO ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கெல்லாமே வந்து ஜஸ்ட்டு நீங்கள் 8th pass பண்ணாலே எலிஜிபிள் தான் கைஸ். அதேமாதிரி சேலரியும் மேக்ஸிமம் 71,900 வரைக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அண்ட் எக்ஸாமும் கிடையாது, டேரெக்டாக நேரடி நியமனம் மூலியமாக தான் ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் வீடியோவுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, MNC job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி freshersselect.com போட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலைல ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜாபுக்கான அஃபீஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம் இது தான். ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் எடுத்த பிறகு இங்கே சொல்லியிருக்கிற மாதிரி ஃபோட்டோ ஒட்டியிருக்கணுன்ற இடத்துல கரெக்டாக ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் name, father name, gender details, இந்த மாதிரி என்னென்ன கேட்டிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. இது கூட வேறு என்னென்ன அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிவிட்டு கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணி விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு அட்ரஸ் கூட காமிச்சிடுறேன், நோட்டிஃபிகேஷனில் இருக்கும். கைஸ், இங்கே சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணி விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். 10th பிப்ரவரி வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ BDO office இங்கே சொல்லியிருக்காங்க இல்லையா, வட்டார வளர்ச்சி அலுவலர், பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு எந்த மிஸ்டேக்குமே இல்லாமல் கரெக்டான அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க. ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குரூப் சி லெவலில் இருக்கக்கூடிய போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. 19,500லேருந்து 71,900 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இ போர்ட்னர் கேட்டகரி. ஸோ அதே மாதிரி ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் 18 இயர்ஸ், மேக்ஸிமம் 42 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் 8th pass பண்ணாலே எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிரைவிங் ஃபீல்டில் வந்து சம் எக்ஸ்பீரியன்ஸுமே கேட்குறாங்க. ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் 50 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. அதுவுமே அவங்க சொல்லியிருக்கக்கூடிய நேம்லேயே பே பண்ணிவிட்டு அதுக்கான ப்ரூஃபுமே வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பண்ணி கரெக்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோடையே வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நேமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டாக பே பண்ணிடணுன்றதையும் வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.